தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவிப்பு. உத்திரமேரூரில் மாதாந்திர பராமரிப்பு பணிகளுக்கான தெற்கு கோட்ட துணை மின் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் நாளை மின்தடை அறிவிப்பு. காஞ்சிபுரம் தெற்கு கோட்டம் உத்திரமேரூர் வட்டங்களில் 8/10/2024 செவ்வாய்க்கிழமை நாளை தெற்கு கோட்டம் களியாம்பூண்டி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகளுக்காக காலை 9 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படும் என தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தினால் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் உத்திரமேரூர், நீரடி, வேடபாளையம், காரணி மண்டபம், களியாம்பூண்டி, மேல்பாக்கம், திருப்புலிவனம், மருதம், சிலாம்பாக்கம், ஆண்டித்தாங்கல், மாகரல், ஆரப்பாக்கம், களக்காட்டூர், காவாந்தண்டலம், காவாம்பயிர், புலிவாய், ஆசூர், நெய்யாடுபாக்கம், மலையாங்குளம், வயலக்காவூர், படூர், சிறுமயிலூர், பெருநகர், மானாம்பதி, ஆக்கூர், தண்டரை, ஆலத்தூர், உக்கல், கூரம், தேத்துறை, அத்தி உள்ளிட்ட பகுதிகளில் மின் விநியோகம் தடைபடும் என பொதுமக்களுக்கு மின்வாரிய தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் செல்வம் தெரிவித்துள்ளார்.